நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் கிருபை சமாதானம் உண்டாவதாக. நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஜெபம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமென். நம்ம வந்து ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஸோ ஜெபம்னா என்ன? What is prayer? ஜெபம்ங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளா ஒரு சாதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஜெபம் வந்து தேவனோடு பேசுவது. ஆமென். பொதுவாக நம்ம எதுக்காக ஜெபம் பண்றோம் அப்படின்னு சொல்லும்பொழுது, நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் சொல்லுவாங்க, உடனே ஜெபம் பண்ணு, எனக்கு இது வேணுமா, உடனே ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. கரெக்டா? அது கரெக்டு தான். அதே நேரத்துல நல்ல ஒரு விஷயத்தை கவனிங்க. ஆண்டவரோடு பேசுவது தான் ஜெபம் அப்படின்னு சொன்னா, ஆதாம் ஏவாளும் அங்க ஏதேன் தோட்டத்துல இருக்கும் பொழுதே ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். அங்க வந்து ஆண்டவர் டெய்லி வருவாராம், அவங்க கூட பேசுவாராம். அப்போ அவருடைய தேவைகள் அங்க இல்ல. அவங்களுக்கு ஏதேன் தோட்டத்துல ஏதாவது தேவை இருந்துச்சா? எந்த தேவையும் இல்ல. ஆனால் தேவை இல்லாத நேரத்துல கூட அவர்கள் வந்து அவனோட பேசினார்கள். அப்படின்னா ஜெபம் என்பது வெறும் நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் ஜெபிப்பது ஜெபம் அல்ல. நான் இன்னும் சொல்றேன், இந்த ஜெபத்துல நீங்க கவனிச்சு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து இரவெல்லாம் ஜெபம் பண்ணினார்னு இருக்கு. யோசித்து பாருங்க, நம்முடைய தேவைகளுக்காக இரவெல்லாம் ஜெபிக்க முடியுமா? ஆஹ் எவ்வளவு நேரம் தான் ஜெபிக்க முடியும்? எத்தனை காரியங்களுக்காக ஜெபிக்கிற? எவ்வளவு அவ்வளவு தேவை இருக்குமா? இரவெல்லாம் இயேசு ஜெபித்தாருன்னு இருக்கு. தானியேல் குறித்து பேசும்போது அவர் மூன்று நேரமும் ஜெபித்தாருன்னு இருக்கு. அப்ப என்ன ஜெபம் பண்ணிருப்பாங்க? இப்போ நான் வந்து காலேஜ்ல வந்து இந்த கிளாஸ் எடுக்கும்போது பார்த்திருக்கேன், பசங்க வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கிளாஸ் எடுப்போம், ஆனா பசங்க பேசிட்டு இருப்பாங்க. டேய் என்னடா பேசுறீங்க? அது ஃபர்ஸ்ட் ஹவர்ல பேசினாலும் பரவாயில்ல, கடைசி ஹவர்ல கூட பேசிட்டு இருப்பாங்க. அப்ப யோசிப்பேன், என்னன்னா அவங்க பேசுவாங்க, ஒரு மைக்கை வச்சு ரெக்கார்ட் பண்ணி கேட்கலாம் போல அப்படின்னு இருக்கும். ஸோ என்ன பேசுவாங்க நமக்கு தெரியாது, ஆனா பேசுவாங்க. ஐ மீன் அதே மாதிரி தான் சிலர் வந்து ஜெபம் பண்றாங்க. இப்ப இயேசுவும் ஜெபம் பண்ணாரு, என்ன ஜெபம் பண்ணியிருப்பார் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? எதற்காக ஆண்டவர் ஜெபிக்கிறார்? ஜெபம் என்பது நிறைய காரியங்கள் இருக்கு, நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது இருக்கு. ஆனால் இன்றைக்கு நான் வந்து எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கணும், இல்லைன்னா எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறத ஒரு வசனத்திலிருந்து நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆமென். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து பண்ணின ஒரு ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கள் இப்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னார். இங்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் வந்து சற்று அப்புறம் போய், ஓகேங்களா, கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு முகங்குப்புற விழுந்து ஜெபம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆமென். சோ யோசித்து பாருங்க, இயேசு வந்து ஒரு அற்புத அடையாளங்கள்லாம் செய்கிறார். அங்க இருக்கிற சீஷர்கள் எல்லாம் பார்க்கும்போது இவரை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இப்படி ஆச்சரியப்படத்தக்க ஒரு பெரிய நபராக இருக்கிறார். இப்படிப்பட்டவர் முகங்குப்புற விழுந்து ஜெபம் பண்ணாராம். எப்படி எவ்வளவு ஒரு பெரிய தாழ்மை யோசிச்சு பாருங்களேன். கரெக்டா இல்லையா? நம்ம அப்படி செய்வோமா? ஐ மீன் முகங்குப்புற விழுகிறது, அதுவும் வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு அழகான இடத்துல இல்ல, ஒரு தோட்டத்துல, ஒரு காட்டு பகுதியான ஒரு தோட்டத்துல போய் அந்த இடத்துல முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கிறார். இந்த சீஷர்களால இவர் என்ன ஜெபிக்கிறாரு, எப்படி ஜெபிக்கிறாருன்னு பார்க்கவும் முடியுது, கேட்கவும் முடியுது. அதனாலதான் அதுக்கப்புறம் நம்ம கவனிச்சு பாத்தீங்கன்னா, இயேசு என்ன வார்த்தைகளை சொல்லி ஜெபித்தார் அப்படின்னு இருக்கு. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்க ஜெபிக்கிறத நம்ம கவனிக்கும் பொழுது அவர் முழுவதுமாக தாழ்த்தி, தன்னை முழுவதுமாய் தாழ்த்தி ஜெபிக்கிறார். ஆமென். அங்க நான் பெரிய ஆளு அப்படிங்கிறது இல்ல, யார் என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறது இல்ல. இன்னொன்னு கவனிச்சீங்கன்னா, இந்த இயேசு கிறிஸ்து இது இப்போ ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காருல்ல, இந்த ட்ரெஸ்ஸை அடுத்த நாள் வந்து அவங்க சிலுவையில அறைந்ததுக்கு அப்புறம் அதை அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ட்ரெஸ் வந்து அவங்களுக்குள்ள க- பங்கு போட்டுக்கிறாங்கன்னு இருக்கு. அப்ப அவருடைய ட்ரெஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி ட்ரெஸ். ஐ மீன் நல்ல ட்ரெஸ், காஸ்ட்லி ட்ரெஸ். நம்ம வந்து நல்ல ட்ரெஸ் போட்டு தான் கீழே எல்லாம் உட்காருவோமா? முழங்கால் படிடுவோமா? யோசிச்சு பாருங்க, ட்ரெஸ் அழுக்காயிடும் யோசிப்போம்ல. ஆனா இயேசு பாத்தீங்களா, முகங்குப்புற விழுந்தாராம். அப்போ அந்த ட்ரெஸ்ஸை பத்தி கவலை இல்லை, எதை பத்தியும் கவலைப்படாம முழுவதுமாக தம்மை தாழ்த்துகிற ஒரு அனுபவம். ஆமென். நாம ஜெபம் பண்ணும் பொழுது இந்த விஷயத்தை செய்யணும். முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட நம்மளை தாழ்த்துகிற ஒரு பழக்கம் நமக்கு இருக்கணும். ஆமென். நீங்க முழுவதுமா ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சரண்டர் ஆகிற ஒரு பழக்கம் இருக்குதா? நீங்க யோசித்து பாருங்க. சிலருக்கு எப்படின்னா, தேவை வரும்பொழுதுதான் ஜெபம் இருக்குன்றதே ஞாபகத்துக்கு வரும் இல்ல? அப்பதான் ஜெபம் பண்ணுவாங்க, அது வரைக்கும் ஜெபம் பண்ண மாட்டாங்க. ஆமென். மற்ற நேரத்துல தங்களுடைய பலத்தில ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்ல, ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் போயிட்டு, ஆண்டவரே என் பலத்தில இல்ல, உங்க பலம் ஆண்டவரே, உங்க கிருபையினால வாழ்ற அப்படின்னு சொல்லி உங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற ஒரு பழக்கம் இருக்கணும். இயேசு கிறிஸ்து தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். ஆமென். தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிங்க. சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கபடி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது அப்படின்னு சொல்றாரு. அதாவது என் விருப்பம்படி நடக்கக்கூடாதப்பா, என் இஷ்டப்படி அல்ல, எனக்கு வேணுங்கிறதுனால இல்ல ஆண்டவரே, உங்க விருப்பம் நடக்கணும்ப்பா, உங்க சித்தம் நடக்கணும். இதுதான் தாழ்த்துகிற அனுபவம். ஆமென். ஆண்டவர்கிட்ட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா, ஆண்டவரே என் வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் உங்க விருப்பப்படி நடக்கணும், எனக்கு ஆசையா இருக்கிறதுனால இல்லப்பா, என் விருப்பத்தின்படி அல்ல, உங்க விருப்பத்தின்படி நடக்கணும்னு கேட்டிருப்போமா? யோசித்து பாருங்க. இதை ஆண்டவர் விரும்புகிறார். இது இயேசுவே அப்படி ஜெபம் பண்ணினா, என் விருப்பத்தின்படி அல்ல ஆண்டவரே, உங்க விருப்பத்தின்படி. நம்ம வாழ்க்கையில நிறைய காரியங்கள் நடக்குது, நமக்கு நிறைய காரியங்கள் ஆசைப்பட்டிருக்கோம், நிறைய காரியங்களை டிசிஷன் எடுக்கிறோம். இது எல்லாத்துலயுமே ஆண்டவரே உங்களுடைய சித்தம் நிறைவேறணும்னு நம்ம கேட்கிறோமா? இது இது உங்க சித்தமான நடக்குதோ இல்லைன்னா இல்ல அப்படிங்கிறதுலாம் இல்ல. உண்மையாகவே ஆண்டவரே என் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொன்றும் உங்க சித்தத்தின்படி தான் நடக்கணும், என் விருப்பத்தின்படி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஜெபத்துல இது ஒரு பழக்கமா வைக்கணும். ஆமென். இது நம்முடைய ஜெபத்துடைய வாழ்க்கையை மாற்றும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நிறைய நேரங்கள் நம்ம ஜெபம் எப்படி இருக்குன்னா, நம்மளால எதை பண்ண முடியுமோ அதை குறித்து தான் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க ஒரு ஒரு கார் வாங்கணும்னு டிசைட் பண்றீங்க. ஒரு கார் வாங்கணும்னா நமக்கு வந்து இந்த பட்ஜெட்ல நம்ம கார் வாங்கலாம், அதுதான் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத மைண்ட் ஒரு அமௌண்ட் வந்துடும். இந்த அமௌண்ட்டுக்கு ஒரு காரை கொடுங்கன்னு தான் ஜெபம் பண்ணுமே தவிர, அந்த திராணிக்கு மேல இல்ல, இதை தாண்டி இன்னொரு மடங்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு போய் ஒரு கார் வாங்கணும். அங்க ஒரு பதினோரு லட்சம் பன்னெண்டு லட்சம் சொன்னாங்கன்னா, ஆண்டவரே ஒரு இன்னும் ரெண்டு லட்சம் வேணும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். இதே இது வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கார் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவோம், நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம், டிசைட் பண்ணிடுவோம். ஆமென்.
வேண்டாம், இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு. ஏன்? நம்முடைய திறமை வச்சுதான், நம்முடைய அளவை வைத்து தான் நம்ம வந்து அதுக்கு வந்து ஜெபம் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறோம். கரெக்டா? நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு பையன் வரான், அவன் வந்து டுவெல்த் படிக்கிறான், அவன் பாஸ் ஆகுறது கஷ்டம், அந்த அளவுக்கு ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் சொல்றான், நான் வந்து நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்றான். அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி நம்மளே அட்வைஸ் பண்ணி, இல்லப்பா நீ வந்து பாஸ் ஆகுறதுக்காக ஜெபம் பண்ணு, அப்படி இதோடு முடிச்சுக்கப்பா, நம்மளால அவ்வளோ ஜோ அதை பண்ண முடியாதுப்பா அப்படின்னு நம்மளே நிறுத்திடுவோமே தவிர, நம்ம வந்து அவனுக்காக அவன் நல்லா படிக்கணும், அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், இல்லை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும், இல்லை நீட் எக்ஸாமை பாஸ் பண்ணணும் அப்படிலாம் நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு ஒரு பவுண்டரி இருக்கு, இவனால இதுதான் பண்ண முடியும், நம்மளால இதுதான் பண்ண முடியும்னு நம்மளுடைய அளவை வைத்து தான் ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்கிறோம். கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆமாவா இல்லையா? ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், ஆண்டவர் எப்படி வேணாலும் ஒரு மனுஷன் உயர்த்த முடியும். ஆமே. இன்னைக்கு சிறையில இருக்கிறவனை நாளைக்கு கொண்டு போய் பிரதம மந்திரியா உட்கார வைக்க முடியும். அது யோசேப்பு லைஃப்ல நடந்துச்சு, கரெக்டா இல்லையா? ஆமென். எத்தனையோ மனிதர்களை ஆண்டவர் ஒரு நாள்ல அவர்களை உயர்த்துகிற பார்க்கிறோம். தாவீதோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, கோலியாத்துங்கிற ஒரு மனிதனை யாரும் கொலை செய்ய முடியாது, யாரும் வந்து அவனை வெற்றி பெற முடியாதுன்னு இருக்கிற நேரத்துல சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற தாவீது மூலமாக அந்த கோலியாத்தை அழிக்க தேவன் திட்டம் கொண்டார். அவன் அழித்ததுனால அவரோட பேர் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. எப்படி சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று அங்க பாட ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரே நாள்ல அவன் ஃபேமஸ் ஆயிட்டான். பாத்தீங்களா? சவுலை பாருங்க, சவுல் எப்படி இருந்தாரு? கழுதையை தேடிட்டு போனாரு, அவரை கூட்டு போய் ராஜாவாக்குனாரு. ஆண்டவர் யாரை வேணாலும் உயர்த்த முடியும். ஆமென். இந்த மாதிரி அநேக சாட்சிகள் வேதத்துல சொல்ல முடியும். ஒன்றுமில்லாத ஒரு மனிதன் ஆண்டவர் உயர்த்தி வச்சாரு. ஆமென். சோ நம்மளையும் ஆண்டவர் எல்லா காரியங்களும் செய்ய முடியும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்முடைய திறமையை வச்சுதான், நம்முடைய அளவை வச்சுதான் நம்ம ஜெபம் பண்றோமே தவிர, தேவ திட்டத்தின்படி அவர் வைத்திருக்கிற அளவின்படி நம்ம ஜெபிக்கிறது இல்லை. ஆமென். தேவசனத்துல ரெண்டாவது ஒரு பகுதியை நான் சொல்ல விரும்புகிறேன். இதுல கவனிச்சு பாருங்க. அதுல சொல்றாரு, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் அப்படிங்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு எனக்கு ஆண்டவர் ஒரு பாத்திரம் வைத்திருக்கிறார், இந்த உலகத்துல நான் செய்ய வேண்டிய ஒரு வேலை வைத்திருக்கிறார் அப்படின்னு இயேசுவுக்கு தெரியும். ஆமென். இது ஆவிக்குரிய காரியம். ஆமென். என்ன சொல்ல வரேன்னா, இந்த உலகத்துல நமக்கு ஒரு தேவை அப்படின்னா, இப்ப சரீர பிரகாரமா ஒரு தேவை, எனக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், இந்த மாதிரி ஏதோ காரியங்கள் இருக்கும். இது வந்து நமக்கு கண் கூட தெரியும். ஆமென். நமக்கு இந்த தேவை தெரியும். ஆனால் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியுமா? இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாத்திரம் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லும் பொழுது அவருக்கு ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு பாத்திரம், இல்லைன்னா ஒரு ரோல், ஒரு கோல், இதை நான் செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் பிதாவாகிய தேவன் இயேசு கொடுத்த ஒரு டாஸ்க். இதை அவர் தெரிந்ததுனால அதற்காக அவர் ஜெபிக்கிறார், அதை நிறைவேறும்படிக்கு ஜெபிக்கிறார். ஆமென். நம்ம லைஃப்லயும் வந்து ஆண்டவர் ஒரு காரியத்தை வைத்திருக்கார். நீங்க கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் சில வாக்குத்தத்தத்தை நம்ம கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆமென். இயேசு சொன்னாரு, உங்களை வந்து பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணுவேன்னு சொன்னாரு.
அதுக்காக அவங்க பத்து நாள் போயிட்டு அங்க காத்திருக்க வேண்டியது இருந்தது. எருசலேமில் காத்திருங்கன்னு சொன்னாரு. ஆமென். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதுதான். ஆனால் அவங்க காத்திருந்து ஜெபிக்க வேண்டியது அவசியமா இருந்தது. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த கானான் தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணினாரு. ஏன் ஆபிரகாமுக்கிட்டே வாக்குத்தத்தம் பண்ணினாரு, இவங்க இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமா கொடுப்பேன்னு. ஆனால் அதுக்கு ஒரு யுத்தம் பண்ண வேண்டியது இருந்தது. எகிப்திலிருந்து வெளியே வந்தது ஈஸி, அதுக்கு ஆண்டவர் தான் எல்லாம் பண்ணினார். ஆனால் வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நம்ம யுத்தம் பண்ண வேண்டும். சோ அதே போலதான் ஆவிக்குரிய காரியங்கள்ல நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும்னா, ஆவிக்குரிய காரியங்கள்ல நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னா நம்ம கண்டிப்பாக யுத்தம் பண்ண வேண்டியது அவசியம். அதாவது ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஆமென். பொதுவா நான் ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு கிறிஸ்தவர் வந்து எனக்கு வந்து சும்மா ஏதோ சர்ச்சுக்கு வந்தா போதுங்க, ரொம்ப ஆண்டவரை பத்தி தெரியணும்னு அவசியம் இல்லை, ஏதோ நான் இருந்தா போதும், பேருக்கு நான் கிறிஸ்தவன் சொன்னா போதும் அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு வந்து ஜெபமே அவசியம் இல்லை. உண்மையா தான் சொல்லுவேன். ஏன்னா ஆண்டோட கிருபையிலே வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆமென். நான் இப்படி சொல்றேன் பாருங்க, உலக பிரகாரமா சொல்றேன். இந்த உலகத்துல ஏதோ மூணு நேரம் சாப்பிட்டா போதும், எங்கேயோ ரோட்ல அங்கங்க தங்கிட்டா போதும் அப்படின்னு ஒரு ஒரு மனுஷன் இருந்தான்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல போய் ஏதாவது வந்து இந்த ரேஷன் ரைஸ் கூட வாங்கி சாப்பிட்டு போயிடலாம், கரெக்டா? ஆனால் கொஞ்சம் நல்ல நிலையில வரணும், ஒரு கோல் வச்சு ஒரு அச்சீவ்மெண்ட் நான் இதை பண்ணணும் அப்படின்னா அவன் வந்து நிறைய அதுக்கு ஒர்க் பண்ணணும். ஆமென். அதே போலதான் இந்த உலகத்துல நீங்க சாதாரணமா வாழணும்னு நினைச்சீங்களா, இல்ல வேற மாதிரி சொல்றேன், மாம்சத்தின்படி உங்களுக்கு வந்து சில ஆசீர்வாதத்தோடு இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சா, இந்த ஆசீர்வாதத்தை நீங்க நார்மலா தேவனுடைய கிருபையில நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் வந்து கிருபையாக நம்மளை நிறைய பேர்த்து ஆசீர்வதித்திருக்கிறார், கிருபையினால பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் எதற்கு ரொம்ப ஜெபம்? இதுக்கு வந்து ஒரு சின்ன ஜெபம் இருந்தா போதும். நீங்க பண்ற அஞ்சு நிமிஷம் ஜெபம், பத்து நிமிஷம் ஜெபம் போதுமானதுதான். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை நீங்க கட்டணும்னு நினைச்சீங்கன்னா, தேவனுக்கு பிரியமா வாழ நினைச்சீங்கன்னா, தேவ சித்தத்தை செய்யணும்னு நினைச்சா, தேவனுடைய அவர் கொடுத்த அந்த பாத்திரத்தை நிறைவேற்றி முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு ஒரு பெரிய ஜெபம் தேவை. ஆமென். அதுக்காக தான் இயேசு இரவெல்லாம் ஜெபித்தாராம். ஆமென். சோ ஒரு பல மணி நேரம் ஜெபிக்கணும்னா எதுக்காக அப்படி ஜெபிக்கிறாருன்னா, அவருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எனக்கு இது தேவை, இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். ஆமென். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கவனிச்சு பார்க்கும்போது, அவர் அதாவது இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று இரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு. அப்படின்னா நம்முடைய ஆண்டவரா இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தில் இருந்த பொழுது அதிகமா ஜெபம் பண்ணி இருக்கிறார். ஆமென். அவர் வந்து எப்படி ஜெபம் பண்ணாரா? அவர் வந்து பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி, இப்ப பயங்கர சத்தம் போட்டு கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி அப்படிலாம் ஜெபம் பண்ணியிருக்காரு. அதனாலதான் நம்ம அங்க பாக்குறோம், வேர்வை ரத்த துளிகளா வந்துச்சுன்னு சொல்லி அங்க நம்ம மத்தேயுலயும் சரி லூக்காலையும் சரி அவர் அந்த கடைசி ஜெபம் பண்ணும்போது வேர்வை ரத்த துளிகளா வந்தது அப்படின்ற மாதிரி வேதம் சொல்லுகிறது. ஆமென். அவ்வளோ பாடுபட்டு ஜெபம் பண்ணுகிறார். ஆமென். ஒரு பெரிய ஜெபம் நமக்கு தேவை. ஆமென். நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணணும் இல்ல, ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருந்து ஆவியானவரோட உதவியோடு முழுவதுமாக ஆண்டவரே உங்களுடைய சித்தம் நிறைவேறணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. நம்ம முதலாவது ஆண்டவர்கிட்ட முழுவதுமா நம்மளை தாழ்த்தி, ஆண்டவரே நீங்க பெருகணும் நான் சிறுகணும் அப்படின்னு ஒரு ஜெபிக்கிற ஜெபம், ஆண்டவர் உயர்த்தி அவருடைய அவருக்கு சரண்டர் பண்ணி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அது நம்மளை ஆண்டவர்கிட்ட இன்னும் கொண்டு போய் சேர்க்கும். ஆமென். அவருடைய திட்டத்தை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்ற உதவி செய்யும். ரெண்டாவது, ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொண்டதுக்கு அப்புறம் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து அந்த சித்தம் நிறைவேறும்படிக்கு, அந்த விருப்பம் நிறைவேறும்படிக்கு அதுக்கான ஒரு பிரயாசம். ஆமென். இதை பண்ணும் பொழுது நம்ம வந்து வேர்ல்ட்லி காரியங்களுக்காக, உலக காரியங்களுக்காக நம்ம நிறைய ஜெபம் பண்றோம்ல, இதெல்லாம் நமக்கு குறைஞ்சு ஹெவன்லி திங்ஸ்க்காக, அதாவது பரலோக காரியங்களுக்காக அதிகமாக ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஏனென்றால் இந்த உலக காரியங்கள்லாம் நமக்கு மீட் அவுட் ஆயிடும். ஏன் அப்படி சொல்றேன்னா, வேதம் சொல்லுகிறது, நீங்க முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாம் உங்களுக்கு கூட கூட வரும். அதாவது நம்ம ஆண்டவருக்குரிய காரியங்களை தேடும் பொழுது மற்ற எல்லா காரியங்களும் நம்ம கூட கொடுக்கப்படுமா. ஆமென். சோ முதலாவது நம்முடைய ஜெபத்துல அதிகமாக உங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சித்தம் செய்வதற்காக ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னு கற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றும்படிக்கு நீங்கள் பிரயாசப்படுங்கள். அதுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஏன் நான் இதை சொல்றேன்னா, நம்முடைய ஆவிக்குரிய தேவை என்னன்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. அதனால ஆவிக்குரிய காரியங்களுக்காக ஜெபிக்காம இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஜெபங்கள் எல்லாத்தையும் வாசிச்சு பாருங்க. குறிப்பாக நிருபங்கள் இருக்கிற எல்லா ஜெபத்தையும் வாசிச்சு பாருங்க. அது எல்லாமே ஆவிக்குரிய தேவைகளுக்காக தான் இருக்கிறதே தவிர மாம்ச தேவைகளுக்காக ஒரு ஜெபம் கூட கிடையாது. ஆமென். நம்மளும் இப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய பர்சனல் லைஃப்ல இந்த அர்ப்பணிப்பு ஜெபம் நம்ம பண்ண வேண்டியது அவசியமா இருக்கிறது. தேவ திட்டத்தை அறிந்து அது நிறைவேற்றுவதற்காக ஒரு ஜெபம், இதை நம்ம பண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கார். நிறைவேற்றி முடிப்பாராக. ஆமென்.